Hello friends, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது பத்தாம் வகுப்பு தொகாநிலை தொடர் இலக்கணம். இதில் புது book twenty twenty five edition book. இது இயல் ரெண்டில் தொகாநிலை தொடர்கள் கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி வந்து இயல் மூன்றில் தொகாநிலை தொடர்கள் கொடுத்துருப்பாங்க. TNTET படிக்கிறவங்களுக்கு, டிஎன்பிஎஸ்சி கிராமர் படிக்கிறவங்களுக்கு, P G T R B Tamil eligibility test tenth மட்டுமே படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இலக்கணம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே என்ன கிராமர் பார்க்கலாம். தொகாநிலை தொடர்கள். சொற்கள் தொடர்வதை தொடர் எனலாம். இது பொருள் முடிவு தராவிட்டால் இது முடியா தொடர். பொருள் முடிவு தந்தால் அது முற்று தொடர். இந்த முற்று தொடரை வாக்கியம் என்பர். இந்த டெஃபினேஷன் பார்த்துங்க. சொற்கள் வந்து தொடர்வதை தொடர் சொல்கிறாங்க. பொருள் முடிவு தந்தால் அது ஒரு முடிவு தராவிட்டால் அது முடியா தொடர். முடிவு தந்தால் அது ஒரு முற்று தொடர். இந்த முற்று தொடரை தான் வாக்கியம்னு சொல்கிறாங்க. வந்து ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக வருவது தொகாநிலை தொடர். மறைந்து வருவது தொகைநிலை தொடர். மறைந்து வராமல் வருவது, மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது மறைந்து தான் அது தொகாநிலை தொடருக்கும் தொகை தொகைநிலை தொடருக்கும் உள்ள வித்தியாசம். அதில் மறைந்து வரும், இதில் வந்து வெளிப்படையாக ம வரும். இது தொகாநிலை தொடர். காற்று வீசியது, இதில் எந்த ஒரு வேர்டும் இடையில வரவே இல்லை. காற்று வீசியது, குயில் கூவியது, டைரக்ட் மீனிங்கில் கரெக்டாக வந்துடுச்சு. தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னா ஒன்பது வகைப்படும். தொகைநிலை தொடர் ஆறு வகைப்படும். தொகாநிலை தொடர் ஒன்பது வகைப்படும். டைரக்டாக வகைகளே கேட்கலாம், நல்லா படிச்சுங்க. தொகாநிலை தொடர், தொகாநிலை தொடர் ஒன்பது வகை. இது ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எழுவாய் தொடர். எழுவாய்னா சப்ஜெக்ட். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர் ஆகும். இப்போ இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சப்ஜெக்ட் ப்ரெடிகேட், அதுமாரி தான் எழுவாய் பயனிலை. எழுவாய்னா சப்ஜெக்ட், பயனிலை ப்ரெடிகேட். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடராகும். வந்து இனியன், கவிஞர், பெயர். இதில் வந்து கவிஞருங்கிறது பெயர் வந்திருக்கு. காவிரி பாய்ந்தது, பாய்ந்ததுங்கிறது ஒரு வினை. பேருந்து வருமா, வருமாங்கிறது வினா. இதான் சொல்லியிருக்காங்க. வந்து எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். இது வந்து புக்கில் கொடுத்துருக்கிற எடுத்துக்காட்டை அப்படியே பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுவே அப்படியே கேட்கலாம். எழுவாய் தொடர்னா எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க. இனியன் கவிஞர், காவிரி பாய்ந்தது, பேருந்து வருமா. தொகாநிலை தொடரில் கேட்கணும்னு இல்லை, எங்கே வேணாலும் இது கேட்கலாம்.
இந்த தொடரை மென்ஷன் பண்ணி கூட கேட்கலாம், நல்லா பார்த்துக்குங்க. மூன்று தொடர்களிலும் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் இடம்பெற்று எழுவாய் தொடர்கள் அமைந்துள்ளன. நெக்ஸ்ட் ரெண்டாவது தொடர் பார்க்கும்போது விழி தொடர். நம்ம அழைப்போம் அதுதான் சொல்றாங்க. விழியை தொடர்ந்து வினா அமைவது விழி தொடராகும். நண்பா எழுது, நண்பா எழுதுங்கிறது விழி தொடர். இது நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நண்பா எழுதுன்னு சொல்லிடுவாங்க, அது என்ன தொடர்னு கேட்பாங்க. நண்பா அழைக்கிறாங்களே எழுது, எழுது, அது நண்பா என்னும் வந்து விழிப்பெயர், அழைக்கிறது விழி அழைக்கிறது சொல்லுவாங்களே அதுதான். வந்து எழுது என்னும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. நண்பா எழுது, நண்பா என்னும் விழிப்பெயர் எழுது என்னும் பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. விழித்தொடர். ரெண்டாவது வந்து விழித்தொடர், நண்பா எழுது, இதுதான் அதில் பார்க்க வேண்டியது. மூணாவது பார்க்கும்போது வினை முற்று தொடர். தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று தொடரின் முதலில் அமைந்து ஒரு பெயரை கொண்டு முடிவது வினைமுற்று தொடர். இது வந்து தொடரின் இறுதியில இடம்பெற வேண்டிய ஒரு வினைமுற்று வந்து முன்னாடியே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லாவே வந்து அது முடியுது. முதலில் அமைந்து ஒரு பெயரை கொண்டு முடிவது வினை முற்று தொடர். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. பாடினால் கண்ணகி, வினை முற்று தொடர். வினை முற்று தொடருக்கு எடுத்துக்காட்டு பாடினால் கண்ணகி. நாலாவது பார்க்கும்போது பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். கேட்ட பாடல், இந்த கேட்ட இந்த ஆவல முடியுதுல அதான் பெயரெச்ச தொடர். கேட்ட பாடல் முற்று பெறாத வினை பெயர் சொல்லை முற்று பெறாத கேட்ட, கேட்டங்கிறது ஒரு முட்டு ஒரு முற்று பெறல. கேட்டான், கேட்டால், கேட்டது அது மாதிரி இல்லை. கேட்ட அதோட வந்து முற்று பெறவில்லை, அதனால அது கூட ஒரு பெயர் சொல் சேர்ந்திருக்காங்க. பாடலுங்கிறது ஒரு பெயர் சொல். இது கேட்ட பாடல், இது பெயரெச்ச தொடர். வினையெச்ச தொடர் வந்து அஞ்சாவது வந்து வினை எச்ச தொடர். முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர். முதல்ல பெயர் சொல்லை கொண்டு முடிவது முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனர், இது வினைமுற்று. மகிழ்ந்தனர் முற்று பெறாத வினை பாடி, பாடிங்கிறது ஒரு முற்று பெறலை, அது வந்து மகிழ்ந்தனருங்கிற ஒரு வினைச்சொல்லை கொண்டு வினைச்சொல் முடிஞ்சிருச்சு, முடியுது. அதனால இது பாடி மகிழ்ந்தனர், இது வினையெச்ச தொடர். வினையெச்ச தொடர் நல்லா பார்த்துங்க. பெயரெச்ச தொடருக்கு வினையெச்ச தொடருக்கு வித்தியாசம் என்னன்னு பார்த்துங்க. அது வந்து எடுத்துக்காட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பெயரெச்ச தொடர்னா கேட்ட பாடல், இதை வச்சு பெயரெச்ச தொடரை கண்டுபிடிங்க. வினையெச்ச தொடர்னா பாடி மகிழ்ந்தனர், ஒரு முற்று பெறாத வினை இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு, அதனால இது வினையெச்ச தொடர். ஆறாவது பார்க்கும்போது வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள். நம்ம அங்கே வேற்றுமை தொகை பார்த்துருப்போம். இதில் வந்து கட் இது வந்து கட்டுரை படித்தால் அது மாதிரி வந்ததுன்னா அது வந்து தொகைநிலை தொடர்கள் வந்து கட்டுரையை படித்தால் இது வந்து டைரக்டாக சொல்லிட்டாங்க. ஐலாம் வந்து மறைந்துலாம் வரல. இத்தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. வேற்றுமை தொடர். அன்பால் கட்டினார்னா ஆள், மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அறிஞருக்கு கூ வருதா, அது நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள். கட்டுரையை படித்தான், அன்பால் கட்டினார், அறிஞருக்கு பொன்னாடை, நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். நெக்ஸ்ட் பார்க்கும்போது இடைச்சொல் தொடர். ஏழாவது இடைச்சொல் தொடர். நிலைமொழியில் பெயர் வினைச்சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வரின் அது இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடர் மற்றொன்று கிடைத்தது. எடுத்துக்காட்டு பார்க்கும்போது அவரே சொன்னார். மற்று பிளஸ் ஒன்று, மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருகிறது. மற்றொன்று மற்றொன்று கிடைத்தது, அவரே சொன்னார். இதுதான் இடைச்சொல் தொடர். நெக்ஸ்ட் பார்க்கும்போது வந்து எட்டாவது உரிச்சொல் தொடர். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர். இந்த உரிச்சொற்கள்லாம் தெரியும், சால தவ அந்த மாதிரி வரும். அதுதான் சா எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. அந்த உரிச்சொல்லோட வந்து ஒரு பெயரோ வினையோ சேர்ந்து வருவது. இது சால சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. சால என்னும் என்பது அது ஒரு உரிச்சொல். அதனைத் தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நின்று மிக சிறந்தது என்ற பொருளை தருகிறது. அந்த சொல்லுக்கு மேலும் ஒரு புகழை தான் அது தருது. சாலை என்பது உரிச்சொல், அதனைத் தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நின்று மிகச் சிறந்தது என்ற பொருள், சால சிறந்தது உரிச்சொல் தொடர். இது வந்து டைரக்டாகவே இதில் வந்து எந்த வேற்றுமை உறுப்புகள் எதுவுமே கிடையாது. சால சிறந்தது டைரக்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தொகாநிலை தொடர்களை வருது. அடுக்கு தொடர். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி வருவது அடுக்கு தொடராகும். வருக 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 அடுக்கு தொடர் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துடுது. அடுக்கு தொடரும் தொகாநிலை தொடர்களை வருது. வந்து உங்க தெரியுமான்னு ஒரு கேட்டிருக்காங்க. ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகின்றோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. கேட்க வேண்டிய பாடல் சொல்லத்தக்க செய்தி. கேட்க வேண்டிய பாடல் சொல்லத்தக்க செய்தி. இதில் இதெல்லாம் எந்த இதில் வருதுன்னா கூட்டுநிலை பெயரெச்சங்கள். கூட்டுநிலை பெயரெச்சங்களை கேட்க வேண்டிய பாடல் சொல்லத்தக்க செய்தி இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. தொகாநிலை தொடர்களை ஒன்பது தொடர்கள் நல்லா பார்த்துங்க. வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் வந்து எழுபாய் தொடர், விழித்தொடர், பெயரெச்ச தொடர், வினைமுற்று தொடர், வினையெச்ச தொடர், இடைச்சொல் தொடர், வேற்றுமை தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர்.
இவ்வளோதான் தொகாநிலை தொடர்கள். இந்த இலக்கணம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இது வச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த இதேமாரி வீடியோஸ்லாம் வந்து வந்து டென்த்து பத்தாம் வகுப்பு ஃபுல்லாகவே ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.